ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டான சைடிஷாக வெள்ளை கொண்டக்கடலை வச்சு ஒரு சூப்பரான channa gravy எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி, நெய் சாதத்துக்கெல்லாம் ஒரு சூப்பரான சைடிஷாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். ஒரு எட்டு முந்திரி எடுத்துக்கலாம். முந்திரி சேர்க்கும் போது இந்த கிரேவி நல்லா திக்காக இருக்குங்க, அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, லைட்டாக கல்பாசி சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இந்த மசாலாலாம் சேர்த்து இந்த கிரேவி செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை வேக வச்சுருந்திங்கன்னா அந்த சூடு ஆறுனதும் அந்த தண்ணி கூட இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க, அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல். இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நான் இது பெரிய வெங்காயங்கிறனால ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். வெங்காயம் லைட்டாக வதங்கி வரட்டும். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரே ஒரு பெரிய தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சிட்டு சேர்த்தும் போது அந்த கிரேவி நல்லா ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இருக்குங்க, அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரையும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது பூண்டு கொஞ்சம் அதிகமாகவும் இஞ்சி கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி அதிகமாக இருந்துச்சுன்னா கிரேவி கசக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலேயே அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இது காரெல்லாம் இருக்காது, கலருக்காக மட்டும்தாங்க சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துனா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்தணும். அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை ஒரு சிலருக்கெல்லாம் சேராதுங்க, டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் சீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் அலசின தண்ணியை கூட சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். கொண்டக்கடலையில் உப்பு சேர்த்து நீங்கள் வேக வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து உப்பு பார்த்துட்டு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து வந்திருக்கு கிரேவி. நம்ம சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லாவே கிரேவி கொதித்து வந்திருக்குங்க. இப்போ வேக வச்சு வச்சுருந்த ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொண்டக்கடலை வேக வச்சுருந்தே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம முந்திரி சேர்த்து அரைச்சிருக்கனால கிரேவி வந்து திக்காகும், அதனால் கொஞ்சம் தண்ணி பதத்துக்கே இருக்கட்டும். கொண்டக்கடலை எட்டு மணி நேரம் ஊற வச்சு நாலு விசில் விட்டு எடுத்துருக்கேங்க. கூடவே லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துருந்துருக்கேன். இப்போ மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அந்த மசாலாலாம் கொண்டக்கடலை கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. பதத்துலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காகும், அதனால் இது வந்து கரெக்டாக இருக்கும். கடைசியாக வாசனைக்கு மல்லி இலையும் கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை கொண்டக்கடலை வச்சு சப்பாத்தி, பூரி, நெய் சாதத்துக்கெல்லாம் ஒரு சூப்பரான சைடிஷ் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போல்லாம் நான் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.